Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம அந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பெர்மனெண்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின நோட்டிஃபிகேஷன் தான் அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8th படிச்சிருந்தாலே நீங்கள் வந்து எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே 10th, 12th, any degree, diploma, ITI, BE, BTech படிச்சிருந்தாங்களும் இதுக்கு வந்து ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாமும் கிடையாது, எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸுமே கிடையாது. ட்ரேட் டெஸ்ட் மட்டும்தான் வைப்பாங்க. அதில் நீங்கள் வந்து செலெக்ஷன் பண்ணிட்டீங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாபுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டார்டிங் சேலரியே வந்து பார்த்தீங்கன்னா 19,900 ரூபாய் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ்ஸு EFBSI இதெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள 38 டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க எல்லாருமே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். இதுக்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணலாம் போன்ற ஃபுல் டீட்டெயிலும் இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு போட்டாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து தான் பார்த்தீங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் கொடுக்குற இடத்துல டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்ஃப் அட்ரஸ் எல்லாமே கேட்பாங்க. உங்களுடைய பேர், உங்களுடைய சிட்டிசன் அண்டு நீங்கள் உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்களுடைய சர்டிஃபிகேட், டேட் ஆஃப் பர்த் எல்லாமே நீங்கள் வந்து எப்பயும் எல்லா ஜாப்லையும் அப்ளை பண்ணுற மாதிரி தான். வேறு புதுசாக ஒன்றும் எதுவும் கிடையாது. எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு ப்ளஸ் அது கூட நீங்கள் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் சைன் போட்டு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை சென்ட் பண்ணுற அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க. அதுலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டில் எதுவுமே கொடுக்க தேவை கிடையாது. ஜெராக்ஸ் தான் வந்து அவங்க வந்து கேட்டிருக்காங்க. அதாவது உங்களுடைய address proof, age proof, education qualification certificate, 8th முடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டு, வித் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்கு சர்டிஃபிகேட்டு, கேஸ்ட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஜெராக்ஸ் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. யாரும் வந்து ஒரிஜினல் வந்து கொடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் டெஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த டெஸ்ட்டில் மட்டும் நீங்கள் வந்து பாஸ் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து கன்ஃபார்ம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து சென்ட் பண்ணுற அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா the manager mail motor serve Koti Hyderabad சொல்லியிருக்காங்க. இந்த அட்ரஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கான போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் மோட்டார் சர்வீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட் தான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஆரில் ஒன்று வேகன்சி கொடுத்துருக்காங்க, எஸ்சி ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க, EWSல ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. டோட்டல் 3 போஸ்டிங் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு புத்தம்புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.